கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கிலே, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு பல்வேறு வகையான சூழ்நிலைகளிலே நீங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்குக்குள் நடப்பதை போன்ற ஒரு உணர்வுக்குள்ளாக நீங்கள் கடந்து செல்லலாம். எனக்கு யார் இருக்கிறது, நான் என்ன செய்ய முடியும், எனக்கு விரோதமாக அநேக காரியங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது, மரணம் என்னை ஆட்கொள்ள நினைக்கிறது, வியாதிகள் என்னை மேற்கொள்ள நினைக்கிறது, கடன் பிரச்சனைகள் என்னை அமுக்கிக் கொண்டிருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி என்னை தூக்கி விடுவதற்கும் என்னை எடுத்து என்னோடு கூட உறவாடுவதற்கும் யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்கிறது, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய கோலும் அவருடைய தடியும் உங்களை நிச்சயமாக தேற்றும். யார் தேற்றினாலும் சரி, யார் தேற்றாவிட்டாலும் சரி, தேவன் உங்களை தேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆகினாலே எதற்கும் பயப்படாமல் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் இம்மானுவேல், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட நீங்கள் நிற்கிற போது நிச்சயமாக தேவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து உங்களை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.